புனித பேதுரு பவுல் ஆலய அர்ச்சிப்பு விழா. நம்பிக்கையின் அடையாளங்கள். ரோமையில் 4 பெருங்கோயில்கள் இருக்கின்றன. புனித பேதுரு தேவாலயம், புனித பவுல் தேவாலயம், லாத்தரன் தேவாலயம், மரியன்னை தேவாலயம். இதில் முதல் 2 பெருங்கோயில்களான புனித பேதுரு தேவாலயம் மற்றும் பவுல் தேவாலயத்தின் அர்ச்சிப்பு பெருவிழாவைத்தான் இன்று திருச்சபையானது நினைவு கூறுகிறது. இந்த நாளில் இந்த 2 புனிதர்களின் பெயரால் கட்டப்பட்டுள்ள ஆலயங்களின் வரலாறு என்பது நமக்கு விசுவாசத்தின் நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த 2 ஆலயங்களும் புனித பேதுரு மற்றும் பவுல் மறைசாட்சியாக மரித்து அடக்கம் செய்யப்பட்ட இடங்களின் மேல் கட்டப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கிபி 60லிருந்து 70வது ஆண்டுக்குள்ளாகவே புனித பேதுருவும் பவுலும் ஒரே நாளில் வெவ்வேறு இடங்களில் ரோமையில் கொல்லப்பட்டார்கள் என்பது நமக்கு வாய்மொழியாக வரலாற்றில் வரக்கூடிய செய்திகள். பேதுரு தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். பவுல் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். வெவ்வேறு இடங்கள். அந்த 2 இடங்களிலும் சிறிய கல்லறை கட்டினார்கள். அதற்கு பிற்பாடு கான்ஸ்டன்டைன் அரசராக பொறுப்பேற்ற பிற்பாடு நமக்கு கிறிஸ்தவர்களுக்கு சுதந்திரம் அளித்த பிற்பாடு அந்த இடங்களின் மேல் சிறு ஆலயங்கள் கட்டப்பட்டன. அதுவே நாளடைவில் பெரும் கோவில்களாக உயர்த்தப்பட்டது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த புனிதர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இவர்கள் கல்லறைகளின் மீது ஏன் ஆலயம் கட்டப்பட்டது தெரியுமா? இந்த 2 பேருமே கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையின் மீது, அவர் மீது நம்பிக்கை வைத்ததால் தான் அவர்கள் மறைசாட்சியாக மரித்தார்கள். அதனால் தான் நம்பிக்கையின் அடையாளமாக இது கட்டப்பட்டுள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இருவருக்கு இடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை பாருங்களேன். பேதுருவானவர் இயேசு கிறிஸ்துவோடு தொடர்ந்து தொடக்க காலத்திலிருந்து அவர் விண்ணேறி செல்லும் வரை உடனாகவே இருந்தார். ஒரு காலகட்டம் வரும் பொழுது விசுவாசத்தில் அவருக்கு, நம்பிக்கையில் அவருக்கு மிகவும் தளர்ச்சி ஏற்பட்டது. அந்த ஆளையே எனக்கு தெரியாது என்று சொன்னார். ஆனால் தன் தவறை திருத்திக் கொண்டு நம்பிக்கையின் அடையாளமாக வாழ்ந்தார். அதே நம்பிக்கை இருந்ததால் தான் மறைசாட்சியாகவும் மரித்தார். அந்த நம்பிக்கையின் அடையாளமாகத்தான் அவரது கல்லறை மீது புனித பேதுரு தேவாலயம் கட்டப்பட்டது. அதுவே பவுல் வாழ்க்கைக்கு வரும் பொழுது இயேசுவை அவர் பார்த்தது கூட இல்லை, கேள்விப்பட்டது கூட இல்லை. அவர் விண்ணேறி சென்ற பிற்பாடுதான் அவரை பற்றி கேள்விப்பட்டு அவரை இத்தனை பேர் பின்பற்றி செல்வது நியாயமா என்று சொல்லி இயேசுவையும் அவரை சார்ந்தவர்களையும் கொடுமைக்கு உள்ளாக்கினார். ஆனால் இயேசுவை உளமாற அவர் ஏற்றுக்கொண்ட அந்த நாளிலிருந்து அப்படியே அவர் வாழ்க்கை மாறி நம்பிக்கையின் அடையாளமாக அவர் உயிரோடு இருந்த போதும் வாழ்ந்தார். அதே நம்பிக்கையால் தான் மறைசாட்சியாகவும் மரித்தார் என்று பார்க்கின்றோம். ஆக இந்த இரண்டு பேரது வாழ்விலும் நம்பிக்கை அற்றவர்கள் நம்பிக்கையாளர்களாக மாறினார்கள். அந்த நம்பிக்கை தான் அவர்களது வாழ்வையே இந்த உலகத்திலிருந்து எடுத்துச் சென்றது. ஆனால் அவர்களது உடல்கள் மீது நம்பிக்கையின் அடையாளமாகத்தான் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது என்பதைத்தான் இன்றைய இந்த விழாவானது எடுத்து சொல்கின்றது. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நம் உடல் மரித்தாலும் ஆன்மா ஒருபோதும் மரிக்காது. அந்த ஆன்மா ஒருபோதும் மரிக்காது என்பதற்கு உற்ற துணையாக இருப்பது எது? நாம் கொண்டிருக்கக்கூடிய விசுவாசம். அதைத்தான் இந்த நவம்பர் மாதத்திலும் நாம் சிறப்பிக்கின்றோம், ஆன்மாக்களின் தினமாகி இந்த மாதத்தில். ஆகவே ஒரு காலம் நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நம் கல்லறைகளே ஒரு காலத்தில் ஆலயமாக மாற வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டால் நாம் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அதைத்தான் ஆலயங்கள் உணர்த்துகின்றன என்பதை உணர்ந்து நம்பிக்கையோடு வாழ்வோம்.